காரணமாக எந்த அளவுக்கு தொழில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? அங்குள்ள மீனவர்களின் கோரிக்கைகள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். அதாவது இலங்கை கடற்படையால வந்து சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மற்றும் காரைக்கால் மீனவர்கள் நாற்பத்தி ஏழு பேரையும் ஐந்து விசைப்படகையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுக துறைமுகம் அருகே உள்ள மீன்பிடி டோக்கன் அலுவலகம் முன்பாக வந்து மீனவர்கள், மீன் மீனவர்கள் அமைப்பை சேர்ந்தவர்கள், சார்பு தொழிலாளர்கள், மீனவர்களின் உறவினர்கள், மீனவ பெண்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து மீன்பிடி அனுமதி டோக்கன் கொடுக்கும் இடத்திற்கு முன்பாக வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி வராங்க. அதாவது இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட இந்த நாற்பத்தி ஏழு மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அதே போல வந்து ஐந்து விசைப்படகையும் உடனடியாக நிபந்தனையுடன் விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமான நடைபெற்று வருகிறது. இன்றும் இன்றும் ஒரு வார காலமே தீபாவளி பண்டிகை உள்ள காலங்கள் காலங்கள் உள்ளதாக வந்து இந்த நேரத்துல வந்து தங்கள் குடும்பத்தினர் வந்து சிறையில் இருப்பது தங்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாகி இருப்பதாக கேள்விக்குறியாகி இருப்பதாகவும், அதே போல வந்து வயிற்று பிழைப்புக்காக செல்லக்கூடிய மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக கைது செய்வதை மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்று போது மீனவரின் உறவினர் மீனவரின் உறவினர் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமான கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மீனவரின் உறவினரான ஒரு பெண் வந்து மயங்கி விழுந்ததாக விழுந்ததாக இந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வேலைநிறுத்தம் காரணமாக ராமேஸ்வரத்தில் வந்து சுமார் வந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகு வந்து தற்போது நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த தொழிலில் நேரடியாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் சார்பு தொழிலாக சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து வேலை இழக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு. அதே போல வந்து நாள் ஒன்றுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் வரை வர்த்தகம் பாதிப்படைந்திருக்கு. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜ்குமார்.
பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனுமதி சீட்டு பெற்று ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடிக்க சென்ற நிலையில் இலங்கை அரசால் நான்கு படகு முப்பது மீனவர்களையும் இலங்கை அரசு கைது பண்ணியிருக்காங்க. இது கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். மீன் பிடிக்க சென்ற மீனவனுக்கு இப்படி ஒரு சூழலா? ஒரு தான் வயிற்றுக்காக தன் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற ஒரே சூழலுக்காக இவன் கடலுக்கு போனவனுக்கு அங்கே இலங்கை சிறையில் வந்து இவன் சிறை தண்டனை விதிக்கிறது, இவன் படகை பறிமுதல் பண்றது, இது வந்து எந்த உலகத்திலையுமே ஏற்றுக்கிற முடியாத ஒரு விஷயம். ஆகையால மத்திய மாநில அரசுகள் வந்து இந்த மீனவர்களின் நலன் கருதி, அவங்களுடைய குடும்பங்களின் நலன் கருதி இவங்க படகையும் மீனவரையும் மீட்டு கொடுக்கணும். தீபாவளி பக்கத்துல நெருங்குது, இவன் குடும்பமே வந்து பெரிய ஆரவாரத்தோட இருந்திருக்கேன். நம்ம அப்பா கடலுக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல துணிமணி எடுத்து தருவாங்க, நம்மளுக்கு ஒரு கறி எடுத்து தருவாங்க, ஒரு வெடி வாங்கி தருவாங்க, நம்ம இந்த தீபாவளியை நல்லபடியா கொண்டாடலாம் நினைச்ச சூழல் இருக்கும்போது இப்படி நான்கு படகையும் முப்பது மீனவரையும் பிடிச்சி சிறையில் அடைச்சா அந்த குடும்பங்கள் வந்து தீபாவளி கொண்டாடாது. அந்த குடும்பம் முப்பது குடும்பமே வந்து தற்கொலையில தான் இருக்கு. ஆகையால அரசுகள் வந்து உடனே தலையிடணும். தலையிட்டு இந்த குடும்பங்களுக்கான நிவாரணங்களை பெற்றுக் கொடுத்து இந்த மீனவனையும் படகையும் மீட்டு கொடுக்கணும். அப்பதான் இந்த தீபாவளி அந்த குடும்பத்துக்கு நல்ல தீபாவளியா இருக்கு. இல்லைன்னா அந்த குடும்பங்களுக்கு தலை தீபாவளி மாதிரி இதுல வந்து செத்து மடிஞ்சிடாங்க அவ்வளவு குடும்பமே. ஆகையால உடனடியாக எப்படியோ எங்க பாரத பிரதமர் வந்து இலங்கை அரசோட பேசி தீபாவளி நேரமா இருக்கு, இந்த மீனவர்களையும் படகையும் மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த மீனவர்களையும் படகையும் மீட்டு கொடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா எங்களுடைய போராட்டம் தீவிரமா இருக்கு. இன்னைக்கு அவ்வளவு பெண்களையும் கொண்டு வந்து இன்னைக்கு மீன்துறை அலுவலகம் முன்பாக நாங்க போராட்டம் நடத்தியிருக்கோம். அடுத்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து கச்சதீவை மீட்கும் போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்துருவோம். ஆகையால அரசு உடனே தலையிட்டு எங்க மீனவனையும் படகையும் மீட்டுக் கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி நிறைவு பெற்றது.